பிரம்மாண்டம் அப்படின்னாவே நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்ற ஒரே பேர் நம்ம ஷங்கர் அவர்கள் தான். ஏன்னா இன்றைக்கி வேணால் நம்ம ராஜமௌலியோ இல்லை பிரசாந்த் நீலோ வந்து படம் காட்டலாம். ஆனாலும் பிரம்மாண்டம் அப்படின்னா அது வந்து ஒரு பயங்கர கலர்ஃபுல்லாகவும் ரிச்சாகவும் இன்னும் அந்த க்ரௌடு இப்படி எல்லா விஷயத்துலையுமே பிரம்மாண்டம் காட்டுறது ஷங்கர் அவர்கள் தான். இன்னும் சொல்லப்போனால் ராஜமௌலியோட அப்பா விஜயேந்திர பிரசாத் பிரம்மாண்டம் அப்படிங்கிற விஷயத்தில் ஷங்கர் தான் என்றைக்குமே குரு, ராஜமௌலி சிஷ்யன் தான் அப்படின்னு ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டாரு. இப்போ அப்படிப்பட்ட பிரம்மாண்ட சங்கர் ஆரம்ப காலத்தில் ஜென்டில்மேன்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா விதவிதமான பிரம்மாண்டங்களை வந்து தன்னுடைய படங்களில் குறிப்பாக பாடல் காட்சிகளை வச்சுக்கிட்டே இருப்பார். அதில் அவருடைய ஃபேவரட்டான விஷயம் என்ன அப்படின்னா இந்த செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது, ஊருக்கே பெயிண்ட் அடிக்கிறது, அப்புறம் வந்து ரோட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது. இந்த பெயிண்ட் அப்படிங்கிற விஷயத்தையும் சங்கரையும் பிரிக்கவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இன்னும் சொல்லப்போனால் பல வருடங்களுக்கு முன்னாடி சங்கர்னாவே பெயிண்ட் தான் அப்படின்னு சொல்லி நிறைய ட்ரோல்லாம் கூட பண்ணாங்க, ரொம்ப ஜாலியாக நம்ம நெட்டிசன்ஸு. ஸோ அப்படிப்பட்ட சங்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது பிரம்மாண்டமாக எடுத்துகிட்டு இருக்க இந்தியன் 2 படத்துக்கும் அப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இந்தியன் 2 படத்தோட மிக முக்கியமான ஒரு சாங்கை ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. சாங்குக்கு தான், ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டான்சர்ஸோ இல்லை மற்ற ஆர்டிஸ்டோ யாருமே கிடையாது. வேற என்ன பண்ணுறாங்க அப்படின்னா க்ரௌடு ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து அந்த தெருக்களில் அந்த ரோட்டில் ஆடுறாங்க. அங்கே இருக்கிற மிக பிரம்மாண்டமான சுவத்தில் இந்த அப்பார்ட்மெண்ட் சுவர், அதுக்கப்புறம் இந்த ஹவுசிங் போர்டு சுவர், அப்புறம் வந்து ஒரு பெரிய பெரிய பில்டிங்கில் இருக்க அந்த சுவர் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் தாத்தாவோட முகம் பிரம்மாண்டமாக வரையப்பட்டிருக்குது. அது மட்டும் கிடையாது, மக்கள் எழுச்சி ஏற்படுற மாதிரி அந்த கையை தூக்கி கோஷம் போடுற பல சீனரிஸும் நம்ம அதில் பார்க்க முடியுது. ஸோ நிச்சயமாக இந்த சாங் வந்து பார்த்திங்கன்னா சங்கர் படத்தில் வர அந்த எழுச்சியான புரட்சிகரமான சாங்காக இருக்குங்கிறத நம்ம இதிலிருந்தே கிளியராக புரிஞ்சுக்கலாம். ஸோ சங்கரோட பிரம்மாண்டம், இந்த wall painting, road painting, house painting, இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.